வணக்கம் முருகன். எம்ஜிஆர் மீண்டும் கட்சியில சேர்க்குன்னு சொல்லிட்டு எழுபது வயதுக்கு மேற்பட்ட பாட்டிகளை edapady பழனிசாமிக்கு எதிராக திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த கூட்டத்தை பணம் கொடுத்து கூட்டத்தை கூட்டுற அணி edapady பழனிசாமிக்கு எதிராக அவர் எங்கெல்லாம் வேன்ல போறாரோ, எங்கெல்லாம் மீட்டிங் நடத்துறாரோ அங்க இந்த எழுபது வயது பாட்டிகளை வைத்து போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. அதை பத்தி சுருக்கமாக பார்க்கலாம். வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலுடைய வளர்ச்சிக்கு உதவுங்க. கூடவே பெல் பட்டன் ஆன் பண்ணி வைங்க. அப்பதான் சேனலில் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். சரி, இப்போ வீடியோக்குள்ளார போகலாம். எழுபது வயதுக்கு மேற்பட்ட பாட்டிகளை edapady பழனிசாமிக்கு எதிராக பிரிந்தவர்களெல்லாம் கட்சியில் சேர்க்கணும், அதாவது எம்ஜிஆர் கட்சியில் சேர்க்கணும்னு சொல்லிட்டு அந்த பாட்டிகள் எல்லாமே edapady எங்கெங்கெல்லாம் போறாரோ அந்த இடத்துல ஆர்ப்பாட்டம் நடத்த திராவிட முன்னேற்ற கழகத்தினரை சேர்ந்தவர்கள் பணத்தை கொடுத்து கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. அந்த பெண்கள் எழுபது வயதுக்கு மேற்பட்ட பெண்கள் எல்லாமே இன்னும் எம்ஜிஆர் சாகல, உயிரோடு தான் இருக்கிறாரு. edapady பழனிசாமி அவர்கள் எம்ஜிஆரை ஏமாத்தி அவரை கட்சியிலிருந்து நீக்கிட்டு edapady பழனிசாமி அவர்கள் கட்சி கைப்பற்றிட்டு சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு பேசி இந்த எடப்பாடிக்கு எதிராக அந்த பெண்களை ஆர்ப்பாட்டம் செய்ய வைத்திருக்கிறார்கள். கூடவே sengottayan அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியிடம் விலை போய்விட்டார் அப்படிங்கிறது தான் உண்மை. அடுத்ததாக செங்கோட்டையனை பேசவிட்டு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அழிவுக்கு ஆழம் பார்த்திருக்கின்றார் ameth shah அவர்கள். கடந்த காலத்துல அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை தலைமைக்கு தெரியாம அமித்ஷாவையும் நிர்மலா சீதாராமனையும் சந்தித்தவர் தான் sengottayan அவர்கள். அப்பொழுதிருந்தே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு குழிபறிக்க sengottayan அவர்கள் தயாராகிவிட்டார் என்றுதான் தெரிகிறது. அதே போலவே பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணியிலிருந்து dhinagaran அவர்கள் விலகி இருக்கின்றார். அதற்கு அவர் கூறுகிற காரணம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய துரோகி என்று edapady பழனிசாமி அவர்கள் தினகரனை பேசுவதை ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்லிட்டு dhinagaran அவர்கள் அந்த கூட்டணியிலிருந்து வெளியேறியிருக்கின்றார். அடுத்ததாக ops அவர்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பரம்பரை எதிர் பரம எதிரியான திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் ஸ்டாலின் அவர்களை அவருடைய வீட்டில் சென்று சந்திச்சிருக்கின்றார். இன்னொரு பக்கம் sasikala sasikala அவர்கள் பிரிந்தவர்களெல்லாம் ஒன்னா சேரணும், இல்லை என்றால் நான் சும்மா இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அவரும் தற்பொழுதைய பலமான அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமைக்கு எதிராக கட்சி அழிப்பதற்குண்டான வேலையில் ஈடுபட்டிருக்கிறார். மொத்தத்துல நாலு திசையிலையும், அதாவது என்ன நாலு திசையில ஆறு திசையிலையும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிப்பதற்கான வேலையை அனைத்து துரோகிகளும் செய்து கொண்டிருக்கிறார்கள். அது என்ன ஆறு திசை? கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு மட்டும் இல்லாம தலைக்கு மேலையும் தலைக்கு தரைக்கு கீழேயுமே குழிவேன்ற வேலையை அனைவரும் ஈடுபட்டிருக்கிறார்கள். dhinagaran, ops, sengottayan, sasikala இவங்க பேர் நாலு பேரும் வடக்கு, கிழக்கு, இந்த திசையிலையும் தலைக்கு மேல திராவிட முன்னேற்ற கழகம், தரைக்கு கீழே குழி வேண்ட வேலையை குழி தோன்ற வேலையை பாரதிய பாரதிய ஜனதா கட்சி ஈடுபட்டிருக்கிறது. அடுத்ததாக ஒட்டுமொத்த சதியினுடைய பின்னணியில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய உள்துறை உள்துறை அமைச்சர் ameth shah அவர்கள் இருக்கின்றார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பிரிந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த தலைவர்கள் எல்லாமே ஒன்று சேர்த்து வெற்றி பெற வேண்டும். அந்த வெற்றி வெற்றிக்கு பிறகு அந்த கட்சியை நாளா உடைக்கணும். ops, இபிஎஸ், dhinagaran, sasikala இந்த நாலு பேருமே கட்சியை உடைச்சு நாலு துண்டாக்கி அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தமிழ்நாட்டிலிருந்து அழிச்சிட்டு அந்த அழிவிலிருந்து தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சியை வளர்த்தணும் அப்படிங்கிறது தான் ameth shah வுடைய மறைமுகமான திட்டம். கூடவே திமுகவும் அந்த கூட்டணியில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அடுத்ததாக sengottayan Bharatiya Janata கட்சியினுடைய அசைன்மெண்ட்டை செஞ்சு முடிச்சிருக்கார் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். எதுவுமே தெரியாத போல பாரதிய ஜனதா கட்சி தனக்கும் இந்த கட்சி உடைப்புக்கு சம்பந்தம் இல்லை அப்படிங்கிறத போல ஓரமா நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. அதே போல தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அவரும் கேள்வி கணை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். பிரிந்தவர்கள் எல்லாமே ஒன்று சேரணும், அதற்கு பத்து நாள் கெடு விதிச்சிருக்கிறாரு sengottayan அவர்கள். அப்படி ஒன்று சேர்க்கின்ற வேலையை edapady Palaniswami அவர்கள் ஈடுபடவில்லை என்றால் பிரிந்தவர்கள் எல்லாமே ஒன்று சேர்ந்து edapady பழனிசாமிக்கு எதிராக நாங்கள் செயல்படுவோம் அப்படின்னு சொல்லிட்டு sengottayan அவர்கள் அறி அறிவித்திருக்கின்றார். அவ்வளவு பலம் வாய்ந்த கட்சியில பலம் மிக்க ஒரு தலைவர் கிடையாது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல sengottayan அவர்கள். அவர் கட்சியை விட்டு வெளியே போனா அவர் மட்டும்தான் போகணும், அவர் கூட ஒரு பத்து பேர் கூட கட்சியை விட்டு வெளியேற மாட்டார்கள். அப்படிப்பட்ட நிலையில் தான் பத்து நாள் கொடுத்திருந்தாரு edapady Palaniswami அவர்களுக்கு. ஆனா edapady Palaniswami அவர்கள் முதல் நாளே sengottayanஐ கட்சியிலிருந்து நீக்கியிருக்கின்றார். அதற்கு பதிலாக அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து sengottayanஐ நீக்கியிருந்தால் மிக நன்றாக இருந்திருக்கும். edapady Palaniswami அவர்கள் செய்தது மிக மிக சரியான நடவடிக்கை என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். இன்னும் சட்டமன்ற தேர்தலுக்கு எட்டு மாசம்தான் இருக்கு. அதற்குள்ளாகவே கட்சியை குழி தோண்டி புதைக்கிற மறைமுக வேலையில் ஈடுபடுற இப்படிப்பட்ட துரோகிகளை கட்சியிலிருந்து அடிப்படை உறுப்பினர் நீக்கிறது, அடிப்படை உறுப்பினர்கள் பதவியிலிருந்து நீக்கிறது தான் மிக சரியாக இருக்கும். sengottayanஐ நீக்கியதிலிருந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு மிகப்பெரிய சம்மட்டி அடியை edapady Palaniswami அவர்கள் கொடுத்திருக்கின்றார். அடுத்ததாக ops அவர்கள் எந்த அடிப்படையில் ops அவர்களை மீண்டும் கட்சியில சேர்க்கணும்னு சொல்லிட்டு sengottayan கேட்கிறான்னு தெரியல. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையகத்தை, அதாவது அதிமுக தொண்டர்களுக்கும் தலைவர்களுக்கும் அந்த தலைமையகம் தான் கோயில் பண்றது. அந்த கோயில்ல கடப்பாறை எடுத்துட்டு போய் இடிச்சு உள்ளார நுழைந்து அத்து மீறி நுழைந்தவர் தான் ops அவர்கள். அது கூடவே அங்க இருக்க ஃபைல் எல்லாம் சூறையாடி கொண்டு முக்கியமான ஃபைல்களை தன்னுடைய வீட்டுக்கு எடுத்துட்டு போனவர் ops அவர்கள். அது மட்டும் இல்லாம அந்த தலைமை அந்த தலைமையகத்துக்கு சீல் வைக்க காரணமாக இருந்தவரும் ops அவர்கள். அடுத்ததாக இரட்டை இலை சின்னத்தை முடக்குன்னு சொல்லிட்டு தேர்தல் கமிஷன்லையும் சென்னை ஹைகோர்ட்லையும் வழக்கு தொடர்ந்தவர் ops அவர்கள். அப்படிப்பட்ட ops அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகம் கடந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில நம்பிக்கை இல்லாத தீர்மானம் கொண்டு வந்த போதுக்கு அதற்கு ஆதரவளித்து ஓட்டு ஓட்டளித்தவர் தான் ops அவர்கள். அப்படி பச்சை துரோகம் செய்தவர் தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ops அவர்கள். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மூலமாக முதலமைச்சராக மூன்று முறை தேர்ந்தெடுக்கப்பட்டவர். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பரம்பரை எதிரியான திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவரை அவருடைய வீட்டுக்கு சென்று சந்தித்த முதல் தலைவரும் ops அவர்கள் தான். அப்படிப்பட்ட ops அவர்களை கட்சியில் இணைக்குன்னு சொல்லிட்டு sengottayan பேசியிருப்பது அவர் எப்படிப்பட்ட தலைவர் அப்படிங்கிறத நீங்களே எடுத்து புரிந்து கொள்ளலாம். அடுத்ததாக dhinagaran. dhinagaran தனியாக கட்சி ஆரம்பிச்சிட்டாரு. அது மட்டும் இல்லாம அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையை கைப்பற்றணும் அப்படிங்கிற எடுத்த முடிவு எல்லாமே தோல்வி அடைந்ததுனால இப்பொழுது செங்கோட்டையனை கட்சியில பொறுப்பில் இல்லாத, தலைமைக்கு நம்பிக்கை இல்லாத செங்கோட்டையனை வச்சு காய் நகர்த்தி கொண்டிருக்கின்றார் dhinagaran அவர்கள். அடுத்ததாக sasikala. சசிகலாவையும் கட்சியில சேர்த்துன்னு சொல்லிட்டு sengottayan அவர் பேசியிருக்கிறார். sasikala அவர்களை கட்சி சேர்ந்த கட்சியில சேர்த்தால் மீண்டும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு குடும்பத்தினுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்துடும் கொண்டு வரப்படும் கடந்த காலத்தை போலவே. அதற்கு அனுமதிக்க கூடாது. தினகரனையும் sasikala அவர்களையும் கட்சியில சேர்த்தா அந்த கட்சி மீண்டும் பழைய நிலைக்கு தான் செல்லும் செல்லும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இருக்க முடியாது. அடுத்ததாக edapady எங்க மீட்டிங் நடத்தினாலும் எங்க வேன் போனாலும் இப்படி எழுபது வயதுக்கு மேற்பட்ட பாட்டிகளை வச்சு திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரங்க காசை கொடுத்து அவருக்கு எதிராக போராட வைக்கிறார்கள். அதற்கு உதாரணமா கடந்த காலத்துல savuku shankar கைது செய்யப்பட்டு அழைத்து சென்றபொழுது பெண்களுக்கு எதிராக அவ அவமா அவதூறாக பேசினாரு அப்படிங்கிற காரணத்திற்காக தொடப்பக்கட்டையோட அந்த பெண்கள் பெண்கள் போராட்டம் நடத்தினாங்க. ஒரு நிருபர் ஓரமா சென்று ஒரு பாட்டியை வைத்து பேட்டி கேட்டார். பாட்டிமா என்ன போராட்டத்துக்காக வந்திருக்கீங்கன்னு கேட்டதுக்கு, எனக்கும் தெரியல தம்பி, முந்நூறு ரூபா தரனாங்க, கூடவே பிரியாணி தரனாங்க, உச்சி வேலையில் தலைக்கு அடிக்குது, உச்சி வெயில் தலைக்கு அடிக்குது, பிரியாணி பணத்தை கொடுத்தா நாங்கள் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த போராட்டத்துக்காக வந்தோன்னு தெரியாத பாட்டிங்கெல்லாம் வச்சு இப்பொழுது எடப்பாடிக்கு எதிராக போராட வைத்திருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகத்தினர். அடுத்ததாக sengottayan அவர்களுடைய நீக்கம் என்பது மிக மிக சரியான நோக்கம். இப்படி யாரெல்லாம் கிளம்பி வராங்களோ அவர்களை அடி கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்கிறது தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பலம் சேர்க்கும் என்பதுதான் உண்மை. அதனால edapady Palaniswami அவர்கள் மிக தைரியமாக இந்த முடிவை, செங்கோட்டையனுடைய நீக்கம் என்ற முடிவை மிக தைரியமாக சீக்கிரமாக எடுத்திருக்கிறார் என்பதுதான் உண்மை. அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.